தமிழ் திரையுலகில் 90களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை Suganya. பாலக்காட்டை சேர்ந்த பாரம்பரிய இசைக் குடும்பத்தில் பிறந்த Suganya திரைப்படங்களில் நடிப்பதை விரும்பாதவர். அவரது கனவு ஒரு கலாச்சேத்திரம் போன்ற இசை மற்றும் நாட்டியக் கல்லூரியை நிறுவி உலகம் முழுவதும் கிளைகளை பரப்பி இசை மற்றும் நடனத்தில் பேராசிரியராக விளங்குவதாக இருந்தது. எம்.எஸ். சுப்புலட்சுமி போன்ற இசைக்குயிலாகவோ அல்லது பத்மினி போன்ற நாட்டிய பேரொளியாகவோ உருவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் விதி அவரை திரையுலகிற்கு இழுத்து வந்தது. சுகன்யாவின் இசை மற்றும் நாட்டிய பின்னணி அவருக்கு பல வெளிநாட்டு அரசு விழாக்களில் நிகழ்ச்சி நடத்தும் வாய்ப்புகளை பெற்றுத்தந்தது. இந்த வாய்ப்புகள் மூலம் அவரது திறமை திரையுலகினரின் கவனத்தை ஈர்த்தது. கங்கை அமரன் சுகன்யாவை நடிக்க வைக்க வேண்டும் அவரை டார்ச்சர் செய்தார். கண்ணதாசனின் மகன் உள்ளிட்டவர்கள் அவரை திரைப்படங்களில் நடிக்க வற்புறுத்தினர். ஆனால் Suganya திரைப்படத்துறையை தொலைதூர தொழிலாக கருதி அதில் ஆர்வம் காட்டவில்லை. அவரது பெற்றோர்கள் ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்டபோது சினிமாவை விரும்பாவிட்டாலும் Suganya ஒரு 10 ஆண்டு காலம் திரையுலகை ஆளுவார் என்று கணிக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளி தலைமையாசிரியரின் பரிந்துரையால் பெற்றோர் சம்மதத்துடன் Suganya திரையுலகில் காலடி எடுத்து வைத்தார். சுகன்யாவின் முதல் படமான பாரதி ராஜாவின் புது நெல்லு புதுநாத்து மாபெரும் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, சரத்குமார் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் பல வெற்றிப் படங்களில் நடித்தார். சின்ன கவுண்டர், திருமதி பழனிச்சாமி போன்ற படங்கள் கிராமப்புறங்களில் பெரும் வரவேற்பை பெற்றன. இந்தியன் படத்தில் கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்து புகழ் பெற்றார். ஆனால் முத்து படத்தில் ரஜினிகாந்துடன் நடிக்கும் வாய்ப்பு அவரது பிஸியான அட்டவணையால் கைநழுவியது. இது அவருக்கு பெரும் வருத்தமாக இருந்தது. மணிரத்னத்தின் ரோஜா மற்றும் கன்னத்தில் முத்தமிட்டால் படங்களிலும் அவரை இணைக்க முயற்சிகள் நடந்தன. ஆனால் அவை பலனளிக்கவில்லை. சுகன்யானின் திரைப்பயணத்தில் அரசியல் தொடர்புகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. 90களில் அமைச்சர் கண்ணப்பனுடனான அவரது தொடர்பு திரையுலகில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் பல பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் அவரை அணுகுவதில் தயக்கம் காத்தின. மேலும் சங்கராச்சாரியார் கைது சம்பவத்துடன் அவரது பெயர் தொடர்பு படுத்தப்பட்டதும் அவரது திரை வாய்ப்புகளை பாதித்தது. இந்த சர்ச்சைகள் அவரது திரை வாழ்க்கையில் பின்னடைவை ஏற்படுத்தின. திரைப்படங்களிலிருந்து ஒதுங்கிய பிறகு Suganya இசை ஆல்பங்களே வெளியிட்டார். ராமர், திருப்பதி, கிருஷ்ணா கிருஷ்ணா போன்ற ஆல்பங்கள் பெரும் வரவேற்பை பெற்றன. அவர் அமெரிக்காவில் ஸ்ரீதரன் ராஜசேகர் என்பவரை திருமணம் செய்து ஒரு வருடம் அங்கு வாழ்ந்தார். ஆனால் திரையுலகம் மீதான ஈர்ப்பால் கணவருடனான கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்து சென்னை திரும்பினார். சென்னையில் தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆனந்தம் தொடரில் அவரது நடிப்பு பார்வையாளர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. மலையாள தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் சர்வதேச திரைப்பட விழாக்களில் ஜூரி உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறார். சுகன்யாவின் திறமை, இசை, நடனம், நடிப்பு ஆகியவற்றில் ஆழ்ந்த அறிவு மற்றும் முகப்பாவனைகளை அற்புதமாக வெளிப்படுத்தும் திறன் ஆகியவை அவரை தனித்துவமான நடிகையாக்கின. ஆனால் அரசியல் சர்ச்சைகளும் தனிப்பட்ட வாழ்க்கைச் சவால்களும் அவரது திரை வாழ்க்கையை பாதித்தன.
தற்போது சின்னத்திரை மற்றும் இசைத்துறையில் தனது பயணத்தை தொடரும் Suganya தனது கனவான நாட்டியப் பள்ளியை நிறுவும் ஆசையை இன்னும் மனதில் வைத்திருக்கிறார். அவரது வாழ்க்கை திறமை மற்றும் சவால்களின் கலவையாக விளங்குகிறது. மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நமது சேனலை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.